ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக இருந்தாலும் லாஸ்ட்டாக காட்டின ப்ரொமோவை பார்க்கும்போது ரொம்பவுமே பயமாகவும் பயங்கரமாகவும் இருக்குது. நாளைக்கு கதையை என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏற்கனவே பார்த்தோம்னா விஜய் காவேரியை காட்டுறதுக்கு பதிலாக வெண்ணிலா விஜயை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நிறைய பேர் இதுக்கப்புறம் இந்த சீரியலை பார்க்க மாட்டேன்னு சொல்லி தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானே ஏனோ தானோன்னு ஏதோ பேசி போட்டுக்கிட்டு இருக்கேன். என் மேலே பாவப்பட்டு ஏதோ கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தோம்னா இதுக்கப்புறம் இந்த சீரியலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது நாளைக்கு கதையை என்ன பண்ணி வைக்க போகிறாங்கன்னு. ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் தாத்தாலாம் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலா அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா ஒடியாந்து விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டதுக்கப்புறம் என்ன வெண்ணிலா இப்படிலாம் பண்ணுறா, தாத்தா பாட்டிலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா பார்க்கட்டும், நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய் அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த பக்கத்து பார்த்தா தாத்தா பாட்டி அதிர்ச்சி ஆகுறாங்க. இது மட்டும் இல்லாமல் விஷக்கிருமிங்கெல்லாம் இருக்காங்கல்ல ஒரு கூட்டம், எப்போ எப்போ எப்போன்னு பார்த்துக்கிட்டு அந்த பார்த்தோம்னா அந்த பக்கத்து ரோஹிணியும் பார்த்தோம் ராகினியும் பார்த்தோம் அப்படின்னா அதை கேட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலா வந்து கடந்த காலத்தில் விஜய்க்கும் க வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. அல்லது அப்படி ஒரு வேளை நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்து ஏதோ கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரோ அப்படிங்கிறதும் ஒன்றும் புரியல. அல்லது விஜய் அப்படி இருந்திருந்தா ஏற்கனவே ஞாபகம் இருந்திருக்கும்ல, எப்படி இந்த மாதிரி அவரும் ஷாக் ஆகிறார் அப்படிங்கும்போது அப்போ வெண்ணிலா தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா விஜயோட நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு நம்பருக்கு தானே கால் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு இன்னும் கரெக்டாக பழைய ஞாபகம்லாம் முழுசாக வரலையாட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வரல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எல்லா உண்மையும் சொன்னோம் அப்படின்னா மறுபடியும் வெண்ணிலா பழையபடி கோமாக்கே போயிடுவாங்க அப்படின்னு தான் விஜய் வந்து வெண்ணிலா மேலே அக்கறைப்பட்டு இப்போ காவேரி கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்ல போகிறாங்க. காவேரி ஏற்கனவே பாவம் ரொம்பவுமே அப்படியே மனக்குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க வயிற்றுல பாப்பா இருக்கிறதுனால, அவங்க அவங்க குழந்தை இருக்கிறதுனால அவங்க வயிற்றுல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுமே அதை எப்படி எமோஷனலாக விஜய் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போ கோயிலுக்கும் அந்த கரெக்ட் டைமுக்கு விஜயால் போக முடியாது. ஒரு வேளை ஃபோன் பண்ணுவாங்க. அந்த ஃபோன் பண்ணும்போது கட் பண்ணுறாரா, இல்லை அதை ஆன் பண்ணி மறுபடியும் இங்கே வீட்டில் நடக்கிற பிரச்சனையை சொல்ல போகிறாங்களா, இல்லாட்டி எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்க அந்த விஷக்கிருமிங்கெல்லாம் இருக்குல்ல ரோகிணி, இதை ராகினி வந்து இதை ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ நாள் இந்த மென்டல் குரூப்லாம் உள்ள கதைக்குள்ளார கொண்டு வராமல் இருக்கிறதே பெரிய விஷயம் தான். அப்போ அஜய், அன்பரசு, ப பசுபதி, ரோ ராகினி இவங்கெல்லாம் மறுபடியும் கதைக்குள்ளார வர போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி பார்த்தாலும் விஜய் காவேரிக்கு இருக்க இடையில இருக்கக்கூடிய அந்த விரிசலை வந்து இன்னுமே ரொம்ப அதிகமாக்கிடுவாங்க. ஆக மொத்தத்தில் காவேரியால் இந்த உண்மையும் விஜய் கிட்ட சொல்ல முடியாது. இப்போ அடுத்தடுத்து பயங்கரமான எமோஷனல் ஸ்டோரி நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக வேற இன்னைக்கு ஒரு ப்ரொமோ வரது கூட வாய்ப்பு இருக்குது. எப்பா ப்ரொமோவே கொடுக்கலனாலும் பரவாயில்லப்பா, கொடுக்குற ப்ரொமோ வந்து வைத்த கலக்கிற மாதிரி ப்ரொமோ கொடுக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பர்சனலாக பயப்படுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு அதை சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.